ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஷாலோ ஸ்டாரில் எபிசோட் நூற்றி அறுபத்தொம்போது அந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்கறது மாதிரி லாஸ்ட்டாக போட எபிசோட வந்து நம்ம மெயின் சேனலில் பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ வந்து அப்போ தான் அந்த கதையை கண்டினியூ புரியும். ஸோ லாஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இதில் காஸ்மிக் சேஜ் வர்றதோட கட் பண்ணுறாங்க. அதான் இந்த எபிசோட டைட்டில் கார்ட ஆரம்பிக்க. ஸோ இந்த எபிசோட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹீரோ வந்து ஷேப் வந்து ஷிப்புக்கு வந்து வந்துருக்கா. அந்த இடத்துல காஸ்மிக் சேஜ் கோயில் உடனே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இதை பார்க்குற இந்த ஜீரோ குயின் அந்த நெக்ஸ்ட் குயினை பார்த்தீங்கன்னா வந்து விட்டாம அவ்வளோ வந்து அவர் சோல்ஸ் அட்டாக் பண்ண ஆரம்பிக்க. இப்போ ரெண்டு சோல்ஜர்ஸ் அட்டாக் பண்ணுறது ரெட்டி வந்து வந்துருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இதெல்லாம் நம்ம காஸ்மிக் சேஜ் என்ன பண்ணுறோம், அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் நடுவில் ஒரு பேரியர் பார்த்தா போகிறாங்க. ஸோ இருக்கிற எல்லா பூச்சியோட அட்டாக்கே ஒரு அசால்ட்டாக சமாளிச்சுட்டு இருக்க. இந்த பக்கம் நம்ம ஆளுலாம் பேரியர் பூந்து ஓவனா கொல்ல ஆரம்பிச்சிருங்க. ஸோ போகிற போகிற பார்த்தீங்கன்னா வந்து எதிர்த்துல ஒரு எல்லா பூச்சியும் கொடுக்கிட்டு இருக்க. ஸோ இந்த ஜெரோ குயின் இம்மார்டலாக ஜெரோ குயின் திரும்ப ஒரு பவரை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த இதில் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்கிற பூச்சி வந்து அங்கெல்லாம் வந்து எல்லாமே தப்பிக்க ஆரம்பிச்சிட்டு அந்த இடத்துல. ஸோ இதில் போர்ட்டல் ஓப்பன் ஆகுது தப்பிக்க. ஸோ நம்ம காஸ்மிக் சைஸ் அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த போர்ட்டல் சீல் பண்ணுறாரு. இதை பார்க்குற ஜெரோ என்ன பார்த்தீங்கன்னா திரும்ப பார்த்தீங்கன்னா எல்லா பூச்சியிலும் கண்ட்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க தப்பிக்கிறது அந்த போர்ட்டல் பார்த்தீங்கன்னா அந்த தட்டையை வந்து உடைக்கிறதுக்காக அமைச்சிக்கிட்டு இருக்கா. இருக்கிற எல்லாமே போய் பார்த்தீங்கன்னா அந்த தடையை தான் கொஞ்சம் உடச்சிக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. இருந்தாலுமே ரொம்ப ஸ்ட்ராங். உடனே காஸ்மிக் சைஸ் கொஞ்சம் பெரிய லெவலாக ஒரு ஸ்வாடை பார்த்தீங்கன்னா உருவாக்கிட்டு இருக்காரு. அந்த ஸ்வாட் எடுத்து போட்டால் அந்த குயின் வந்து ஒரே அடியாக அந்த ஷிப்போடு இறந்து போயிடும் அந்த இடத்துல. இந்த பக்கம் நம்ம சோல்ஜர்ஸ் வந்து இருக்கிற கொண்டு இருக்கா. ஸோ இந்த ஜெரோ குயின் வந்து உயிரை வந்து சாக போகுதுன்னு தெரிஞ்சு உடனே பார்த்தீங்கன்னா வந்து இப்படியே விட ரொம்ப கஷ்டமாக போயிட்டு அவளுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பவரை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அது உண்மை இருக்கிற எல்லா பூச்சியுமே செல்ஃப் டிஸ்ட்ராக்ட் ஆகுது. இம்மார்டல் லெவலாக செல்ஃப் டிஸ்ட்ராக்ட் ஆனால் அந்த தட்டை ஒட்டஞ்சு அந்த ஷிப்பு நல்லவோட தப்புச்சு ஜஸ்ட் மிஸ்ல. ஸோ அந்த அட்டாக் பண்ண சைடில் பண்ணுற ரெண்டு பிளான் தப்பிச்சு போக உடனே காஸ்மிக் சைஸ் சொல்கிறாரு, எல்லாரும் கேளுங்க, ஏ ஸ்குவாட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஷிப்போட லொக்கேஷனை ட்ராக் பண்ணுங்க, அப்புறம் பி ஸ்குவாட் மீதி இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா பூச்சியிலே கொல்லுங்க அப்படின்ட்டு அவரும் சொல்லிட்டு இருக்க. இங்கே அப்படியே ஸ்குவாடும் போகுது. நெக்ஸ்ட் சீனில் வந்து ஹீரோக்கு இப்போ தான் நிம்மதி ஃபைனலாக வந்து முடிஞ்சு அப்படின்னு இடத்துல வந்து ஸோ சில்வர் ஸ்னோ ஸோ வந்து நைன்த் ஆர்மி அதனோட வந்து அளவு எப்படி இருக்குது, எவ்வளோ டெத்து ரேட் அப்படின்னு கேட்டுருக்கேன். இந்த இடத்துல வந்து காட்டுற இடத்துல வந்து அவங்க வந்தப்போ நிறையவே ஆர்மி இருந்துச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து டொமைன் லாட் வந்து நிறைய ஆர்மி, டொமைன் லாட், லிரிம் லாட், அப்புறமா பார்த்தீங்கன்னா இம்மார்டல் இவங்கெல்லாம் தப்பு வந்து ஓரளவுக்கு தான் கம்மியாக செய்கிறாங்க. ஆனால் வந்து இந்த யூனிவர்ஸ் லெவலில் இருக்கிற எல்லாருமே வந்து இறந்து போயிட்டாங்க அந்த இடத்துல. இது ஜீரோ பார்த்தா அந்த எக்ஸ்ப்ளோஷன் அப்புறம் இந்த ஜீரோ குயின் நடக்குதுலேருந்து நிறைய பேர் இருந்துக்கல. ஆனால் ஃபைனலாக வந்து மிஷின் வந்து முடிச்சுட்டாங்க சொல்ல. ஸோ அந்த ஜீரோ குயின் அதுக்கு யாரோ வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ யூனிவர்ஸ் கம்பெனிலேருந்து வந்த டேட்டா அப்படி பார்த்தீங்கன்னா மோலிங்கிற வந்து ஒரு இம்மார்டல் தான் வந்து அவங்க தப்பி ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்க போனதுக்கான ட்ரேஸும் அது கூட அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இந்த இடத்துல இவரும் சொல்லிட்டு இருக்காங்க நம்ம வந்து எல்டருக்கு இந்த இடத்துல. ஸோ வந்து இப்போ நம்ம யூனிவர்ஸ்லேயே இப்போ ரெண்டு இம்மார்டல்ஸ் வந்து அவங்க பக்கம் இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சு. ஸோ இன்னும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல. அந்த ஜீரோ குயின் அவங்க ரொம்பவுமே போதும், அவங்க கல்டிவேஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சில்வர்ஸ் சொல்லிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் வந்து ஒரு தகவல் இருந்துச்சு. ஸோ உங்கள் மதர் பிளானட்டுக்குமே அவங்க வந்து அட்டாக் பண்ண வந்து வாய்ப்பு இருக்குது, உங்களை வந்து அவங்க ட்ராக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல வந்து ஸோ இதில் ஹீரோ சொல்லிட்டு இருக்காங்க, ஸோ நீங்கள் சேஃபாக சொல்லிட்டோம். ஸோ நான் வந்து தனியாக கிடையாது, எனக்குமே வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ வந்து நிறைய சப்போர்ட்டுமே இருக்குது, கண்டிப்பாக என் மதர் பிளானட் அவ்வளோ சீக்கிரம் யாராலும் நெருங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ சொல்லிருக்கான், ஸோ நீங்கள் எனக்கு ரொம்பவுமே வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறீங்க, ஸோ உங்களோட சப்போர்ட் இந்த மிஷின் முடிக்க ரொம்பவுமே வந்து ஹெல்ப்பாக இருந்துச்சுன்ட்டு ரெண்டு பேருமே நன்றி சொல்ல ரொம்பவுமே நன்றி அப்படின்னு ஹீரோ சொல்லுவோம். இதை பார்க்குறவங்க ரெண்டு பேருமே வந்து சார் ஓகே ரொம்பவுமே நன்றி வந்து லிங்க் உங்க லூஃபெங் ஸோ இன்ஸ்பெக்டர் உங்க கூட ஒர்க் பண்ண ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு இந்த இடத்துல அவனும் சொல்லிட்டு போயிருக்க. அதுதான் சில்வர் ஸ்வான் சொல்லுவான். ஸோ இந்த வார் ஏலியன் நடுவில் இந்த வார் வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போகிறதா பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோக்கு வந்து திடீர்னு மெயில் வருது. ஸோ வந்து நீ வந்து விர்ச்சுவல் யூனிவர்சிட்டி வா, உனக்குள்ளே வந்து உன்கிட்ட வந்து முக்கியமாக பேசணும் அப்படின்ட்டு ஒரு மெயிலும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்துகிட்டு இருக்க. ஸோ இந்த மெயிலை யாரா அமிச்சான்னு பார்த்தீங்கன்னா வந்து three axe three axe giant அரினாவில் இருக்கிற ஒரு இம்மார்டல் லார்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அமைச்சிருக்காரு. இந்த இடத்துல ஹீரோ யோசிச்சுக்கிறான். ஸோ அந்த த்ரீ ஆக்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபயர் லார்ட், அதுக்கப்புறம் நம்ம அந்த பிளான்ட் இம்மார்டல் காட், அவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அந்த பிளான்ட் இம்மார்டல் காட் அவர் தான் கூப்பிட்டுருக்காரு. ஸோ கண்டிப்பாக நான் போய் அவனை என்ன விஷயம் தெரியல, ஏன்னா எதுக்காக என்ன பார்க்கணும்னு சொல்லிருக்காரு அப்படின்ட்டு ஹீரோ வந்து யோசிச்சுட்டு இருக்கான் அந்த இடத்துல அதை பற்றி. ஸோ ஹீரோ அப்படியே யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் அந்த யூனிவர்ஸ் அந்த ஹெல்மெட்டை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஆக்டிவேட் தான் வந்து பண்ணிருப்பான். திடீர்னு உடனே அதுக்குள்ளே அந்த ஸ்க்ரீன் ஆக்டிவேட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பவர் அவன் மேலே வந்து வர மாதிரி அவனை திடீர்னு இங்கே கூட்டு வந்து நான் ஜஸ்ட் இவன் இந்த ஸ்க்ரீன் வழியே வந்து நீங்கள் கூட்டு வந்துறான் அந்த யூனிவர்ஸ் அப்படின்னு அவனும் யோசிச்சுட்டு இருக்கான். அந்த கெட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ட் இம்மார்டல் பிளான்ட் லார்ட் அப்படின்றவங்க அவன் பார்த்தீங்கன்னா வந்துருக்கான் த்ரீ ஆக்ஸ் மவுண்டன் அந்த த்ரீ ஆக்ஸ் அரினா அதனால சேர்ந்தவன் அவனு சொல்லிருக்கான், நீ தான் மில்கி வே கேலக்ஸியோட லார்டா அப்படின்னு அவனு கேட்பான் பாருங்க இந்த இடத்துல. ஸோ ஹீரோ யோசிச்சு இந்த லெவல் கொட்டூரமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் நான் தான் வந்து மில்கி வே கேலக்ஸியோட லார்டுன்னு சொல்லிட்டு இருக்கேன். உடனே பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ட் லார்ட் சொல்லுவாங்க இந்த இடத்துல, மில்கி வே கேலக்ஸியோட ஓனர்ஷிப் என்கிட்ட வந்து மாற்றி விட்டுரு அப்படின்னு சொல்லுவான் பாருங்க. ஹீரோ பாருங்க, இவன் ஏன் வந்து எதை கேட்குறான்? ஸோ அப்போ கண்டிப்பாக உன்னோட ஆர்வத்தை இழுத்துருக்கணும், அப்போ கண்டிப்பாக எனக்கு தெரியாமல் இன்னுமே வந்து உலகத்தில் ஏதோ இருக்குது, இடத்துல ஏதோ இருக்கா அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்க அந்த இடத்துல. யோசிச்சுட்டு இருந்தா இம்மார்டல் பேசுறான், இல்லை என்னால் அப்படி வந்து பண்ண முடியாது, இந்த மாதிரி வந்து நான் வந்து அது வந்து என்னோட ஹோம் டவுன், என்னால் எப்படி வந்து அதை விட்டு தர முடியும், என்னால் விற்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே வந்து முடிவு பண்ண சொல்லிட்டு இருப்பான் அந்த இடத்துல. நான் வந்து கா- இந்த எர்த்தை தவிர மில்கி வே கேலக்சியில் எல்லா பிளான்ட்டையுமே தரேன் அப்படின்னு சொல்லுவான் பாருங்க. ஆனால் அந்த பிளான்ட் லார்ட் சொல்லுவான், கண்டிப்பாக முடியாது, எனக்கு அந்த எர்த்து தான் வேணும், அந்த ஒரே ஒரு பிளானட்டுக்கு அதை மட்டும் தான் நான் வாங்குறேன்னு அப்படின்னு அவனு சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல. இந்த சொல்லிருக்கான், ஒழுங்கா யோசிச்சு இல்லைன்னா என்ன ஆகணும்னு உனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து மிரட்டிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. என் பவருக்கு முன்னாடி நீ எல்லாம் ஒரு பூச்சி, என்ன பேசுன்னு தெரிஞ்சு பேசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து முடியாம பார்க்குறான். வந்து அந்த இடத்துல வந்து ஃபோர்ஸ் தாங்க முடியாம பார்த்தா அவன் கண்ணுல இருந்து போய் ரத்தம் கத்தெல்லாம் வந்துருக்கான். ஹீரோ இருந்தாலும் சொல்லுவான், இல்லை கண்டிப்பாக என் ஹோம் டவுன் என்னால் விற்க முடியாதா அப்படின்னு சொல்லுவான் பாருங்க அந்த இடத்துல. இடத்துல ஹீரோ தூக்கி போட்டான், உன்னோட கட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என் முன்னாடி இவ்வளோ கட்ஸாக பேசல, சரி ஓகே இடத்துல ஒரே ஒரு பிளேஸ் ஒரே ஒரு ஐலாண்டு எனக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு சொல்லு அப்படின்ட்டு அது ஹீரோ ஒன்றுமே ஒன்றுமே முடியல. ஸோ ஒரே ஐலாண்டுக்குள்ளே இருக்கிறது கூட என்னால் கொடுத்துட முடியும், இது ரொம்பவுமே கொட்டு வரமா இருந்துச்சு அவனோட பவர் அப்படின்ட்டு ஹீரோ வந்து யோசிச்சிருக்கான். ஆனால் இந்த லெவலுக்கான பவர் பிளஸ் ஏன் வந்து அந்த ஐலண்ட் கேட்குறான், அதுக்கு என்னதான் இருக்கும் அப்படின்னு ஹீரோ யோசிக்கிறதோட பார்த்தீங்கன்னா இந்த சீன் சொல்கிறான், கண்டிப்பாக இது வந்து சரியில்லை, அர்த்தம் மொத்தம் அழிக்கிற சக்தி அவன்கிட்ட இருக்கு, எனக்கு நல்லாவே நான் உணர முடியுது அப்படின்னு ஹீரோ யோசிச்சிருக்கான் அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அமேசான் ஃபாரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதெல்லாம் காட்ட ஆரம்பிக்கிறதுல அந்த ஃபாரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த நைட் மேர் கேண்டில் கிங் அவன் பார்த்தீங்கன்னா வந்து அவன் ஸ்குவாடோட பார்த்தீங்கன்னா இடத்துல வந்து இறங்க ஆரம்பிக்கிறான். ஸோ என் பிரதர் சொன்ன மாதிரி நான் வந்து வெற்றிகரமாக இங்கே வந்துட்டோம். ஸோ அடுத்த டிசிஷன் அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து போக முடியாது தான். ஸோ அதுக்காக ஆர்டருக்காக நான் வந்து காத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நம்ம பிளான் நடக்கும்னு நினைக்கிறேன். பிரதர் உங்க ஆர்டருக்காக நான் வெயிட் பண்ணிருக்கேன் அப்படின்னு அவனும் யோசிக்குது அப்படின்னா இந்த சீனை வந்து கட் பண்ணி அடுத்த சீனை கட்டுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் சீனை நம்ம ஆளுங்க எல்லாருமே நம்ம ஹீரோட ஃபேமிலி எல்லாருமே வந்து சந்தோஷமாக வந்து அவனோட லைஃப் வந்து வாழ்ந்துருக்காங்க அந்த இடத்துல ஹாப்பியாக. அதாவது திடீர்னு பார்த்தீங்கன்னா நைட் மேட் கேண்டில் அவன் ஸ்குவாடாக பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல வந்து வந்து ஆரம்பிக்கிறான். உடனே பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த வீட்டை ஒட்டச்சு பார்த்தீங்கன்னா வெளியே வந்து கூட்டம் வந்துருக்காங்க அந்த இடத்துல. ஸோ எல்லாருமே வந்து அந்த இடத்துல பறக்கடுக்கு எல்லாருமே சொல்கிறாங்க. இதில் நம்ம யூஎன்லாம் வந்து கத்திக்கிட்டு அந்த இடத்துல. ஸோ வந்து நீ எவ்வளோ தைரியம் தான் வந்து இப்படி பண்ணுவா, இது வந்து விர்ச்சுவல் யூனிவர்சிட்டி கம்பெனி லூஃபெங் இன்ஸ்பெக்டர் லூஃபெங்கோட ஃபேமிலி நாங்கள் தெரிஞ்சுதான் பண்ணிட்டு இருக்காங்க, நான் வந்து ரிப்போர்ட் பண்ணி என்ன ஆகும் தெரியல அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல வந்து அவனை சொல்லிட்டான் நைட் கேட்கறான், நீ என்ன ரிப்போர்ட் பண்ணது, நானே அவன்கிட்ட ரிப்போர்ட் பண்ணோம், அவன்கிட்ட ஒரு பேரம் பேசணும். இந்த இடத்துல உடனே ஹீரோக்கு வந்து ஃபோன் பண்ணுறான். அந்த இடத்துல வந்து அவன் மெசேஜ் பண்ணுறான் அந்த இடத்துல. ஸோ ஃபேமிலி என்கிட்ட இருக்க அவங்ககிட்ட கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணுவோம், இங்கே வா லூஃபெங் எங்கே இருந்தாலும் அப்படின்ட்டு அவனை கூப்பிட்டுருக்கு. இதை பார்க்குற ஹீரோக்கு சரியான டென்ஷன் ஆகுது. இப்போ எப்படியா ஃபேமிலி இது பண்ணுவாங்க, உடனே அங்கே போய் ஆகணும், ஸோ ஃபுல் ஸ்பீட்ல இருந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல வந்து சொல்லுவாங்க, அந்த இடத்துல டைலாக் சொல்லுவான். ஸோ மாஸ்டர் கண்டிப்பாக அது வந்து கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும், அவன் மட்டும் தனியாக இருக்குமே தெரியல, அவனை பட் என்னாலும் கவலைப்படாதீங்க, நான் வந்து உங்கள் கூட வந்திருக்கேன், என்னாலும் நான் வந்து உங்களை வந்து பாதுகாப்புன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து சிரிச்சுட்டு சரி ஓகே ஃபுல் ஸ்பீடிங் வந்து போக ஆரம்பிக்கலாம். உடனே நம்ம இடத்துக்கு ரீச் ஆகட்டும். உடனே அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து உடனே இடத்துக்கு வந்து ரீச் ஆயிருப்பாங்க சார். அதில் நைட் மேர் கேரக்டர் அசால்ட்டாக உட்காந்துட்டு அவன் பின்னாடி ஒரு ஸ்குவாட் மேட்ஸ் வந்து இந்த பயங்கரமாக இருக்கும். அந்த இடத்துல கடைசியாக நீ வந்துட்டேன்னா ஐயோ இன்னும் சரி அவன் பையன் சரி அப்பான்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் வரைக்கும் என்னெல்லாம் வந்து பண்ண வேண்டியதாக இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நைட் மேர் கேண்டில் நம்ம திரும்ப பார்த்துன்னு பேசிட்டு இருக்கேன். டைலாக் சொல்லுவான், மாஸ்டர் அந்த நைட் மேர் கேண்டில் அவன் மட்டும் இல்லை, அவன் பின்னாடி இருக்கிற அந்த பன்னெண்டு பேர் அவங்க எல்லாம் வந்து ஸோ அதில் ஆறு பேர் வந்து பீக் இம்மார்டல் ஸ்ட்ரென்த்தில் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து ரொம்பவுமே திறமசாலிங்க. இந்த த்ரீ இம்மார்டல் அந்த ஆக்ஸ் அரேனால் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது கொஞ்சமே ஆபத்தானது. ஸோ நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையா இருங்கன்னா. ஸோ ஹீரோ வந்து ஓகே நான் வந்து புரிஞ்சு சொல்லிட்டு பேசுறான். ஸோ நைட் மேர் கேண்டில் என்ன விஷயமா நீங்கள் வந்து வந்திருக்கீங்க, என்ன விஷயம், எதுக்காக வந்து என்ன பார்க்க வந்திருக்கீங்க, அது என் ஃபேமிலி கடத்தி வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருக்காங்க. அந்த இடத்துல ஒன்றும் இல்லை, உன்கிட்ட வந்து ஒரு சின்ன ஒரு பேரம் வந்து பேசினப்பா அதான்ப்பா. ஸோ அந்த டிரான்சாக்ஷன் முடிஞ்சுன்னா வந்து கொஞ்சம் முடிஞ்சிடும், என்னன்னு வந்து மெயிலே ஒன்று தெரிஞ்சிருக்குமே, மெயிலில் வந்து அமுச்சு விட்டாங்களேப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல ஹீரோ பார்த்து சரியான டென்ஷன். முதல்ல ஃபேமிலி விட்டு அவன் ஃபேமிலி விட்ட உடனே ஸோ ஹீரோ அவன் ஸ்ட்ரென்த்தால் வந்து எல்லாருமே கீழே எல்லாருமே காப்பாற்றி பிடிச்சிருவான். ஸோ வந்து இவங்க எல்லாருமே வந்து காப்பாற்றணும். உடனே பார்த்தீங்கன்னா ஹீரோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து அவனோட வேர்ல்டு பார்த்தீங்கன்னா ஹீரோவோட ஓன் வேர்ல்டு, அவனோட உலகம், அந்த உலகத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா டெலப்போர்ட் பண்ணி வச்சிருவான். ஸோ இருக்கிற இடம் புரியல, நான் எப்படி இங்கே வந்து வந்தேன், ஸோ இது என்ன இருந்துட்டு போய் யாருமே வந்து முழிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல, அதை பற்றி தெரியாதுங்க. ஸோ அதில் வந்து ஹீரோங்க பசங்க எல்லாரும் அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்ம சேஃபான இடத்துல இருக்கணும், அவனும் விஷயம் தெரிஞ்சு சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜிங்கில் வந்து சேஃபாக இருக்கிற இடத்துல. ஸோ நீங்கள் கிடச்சவன் ஃபேமிலி காப்பாற்றுற சரி வா ஒரு பிஸ்னஸ் ஒன்று பேசுவான்னு சொல்லிட்டு ஸோ ஹீரோ உடனே சொல்லுவான், எனக்கு வந்து ஏன் வந்து ஹோம் டவுன் விற்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு உடனே பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க இந்த இடத்துல ஒரே ரேட்டு. ஸோ வந்து ஒரு மில்லியன் மிக்சடு யுவான் காயின் சொல்லுவாங்க. இதை கேட்டு பார்த்து சரியான இருக்கும், இவன் எப்படி வந்து இந்த ஒரே ஒரு பிளான்ட்டுக்கு இந்த அளவு சொல்கிறான், அப்போ கண்டிப்பாக நமக்கு தெரியாம இந்த பிளான்ட்ல ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஹீரோ வந்து புரிஞ்சு பேட்டாக புரிஞ்சுட்டு வந்துடும். இல்லை என்னால் வந்து என் ஹோம் டவுன் விற்க முடியாதுன்னு சொல்லிருக்கா. இதை கேட்டு நைட் மேன் கேண்டில் இருக்கும். ஸோ உனக்கு வந்து இந்த அமௌண்ட்டு பத்தால நினைக்கிறேன், சரி ஓகே உன்னோட பேரம் பேசுறது நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டு ஒரே rate one billion mixed yuan coin பாருங்க. கொஞ்சம் அதை கேட்டு சொல்கிறேன் இவ்வளோ அமௌண்ட் தான் சொல்கிறது இடத்துல.
ஸோ ஸோ ஹீரோ சொல்லலாம், இந்த இடத்துல இவன் வந்து இந்த அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறான் அப்படின்னா கண்டிப்பாக அந்த த்ரீ ஆக்ஸ் மவுண்டன் இருக்கிற ஃபயர் இம்மார்டல் பின்னாடி இருக்கணும் அப்படின்னு ஹீரோ வச்சுட்டு இருக்கா. ஸோ இதில் வந்து ஹீரோ என்னால் முடியாதுன்னு சொன்னால் அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா அவன் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஹீரோ அந்த இடத்துல வந்து தூக்கி பிடிச்சிட்டு அந்த இடத்துல என்ன தைரியம் அப்படி பேசும் டைலான்னு பார்த்தீங்கன்னா அவனு பார்த்து எந்திரிச்சு அட்டாக் பண்ணலான்னு போக சுற்றிக்கிற எல்லாமே டைலா வந்து மடக்கிற இடத்துல நான் உனக்கு ஆப்ஷன் ஒரு நல்ல ஆப்ஷன் கொடுத்தேன், உனக்கு ரெண்டே ஆப்ஷன் மட்டும்தான். ஒன்று இந்த பிளானட்டோட ஓனர்ஷிப் எனக்கு மாற்றி விட்ட உடனே பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா one billion mix one coin உன் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும். அப்படி இல்லை அப்படின்னா சொல்லிட்டு ஸோ இந்த இடத்துல அவன் பவர் மூலியமாக பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுமே எல்லா ஹியூமன்ஸுமே பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த ஹீரோட வேர்ல்டு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அந்த இடத்துல வந்து அமுச்சு விட்டு அந்த இடத்துல ஸோ இந்த ரிங் இந்த ரிங்கில் இருக்கிற எல்லா உயிரும் ஒரே ஒரு உயிரை விடாம மொத்த பேரையும் கொன்றுவேன், உன் மொத்த டவுனையே மொத்தமாக அழிச்சிருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனு சொல்லிட்டு மிரட்டிக்கிட்டான் அந்த இடத்துல. ஸோ வந்து சாய்ஸ் தான் என்ன சொல்கிறேன், உங்களை வந்து கொன்னுட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனு பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு பேசுகிற உள்ள பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து பார்த்துட்டு அந்த இடத்துல. ஸோ வந்து நைட் மேர் கேண்டில் உன் ஸ்டேட்டஸ்க்கு நீ இப்படி பண்ணுறது நியாயம் இல்லை, இதை உனக்கு அவமானமாக தெரியல அப்படின்னு ஹீரோ கேட்பான். ஒட்டையும் டென்ஷன் ஆகிட்டு இருந்து ஹீரோ பார்த்தா அடிக்க ஆரம்பிச்சு அந்த இடத்துல வந்து மூஞ்ச பிடிச்சி சொல்லிட்டு அந்த இடத்துல நான் கேட்டது எனக்கு கட்டாச்சு ஆகணும், இடத்தோட அந்த ஓனர்ஷிப் எனக்கு அசைன் பண்ணுவா மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் ஏதாவது டைமண்ட்ஸ் பார்த்தா ஒட்டச்சிட்டு பார்த்தீங்கன்னா யாரும் வந்து வராங்க. ஸோ இந்த டைமண்ட்ஸ் உடனே பார்த்தீங்கன்னா நைட் மேர் கேண்டில் அவனோட அந்த பேரியர் ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா யாரா அது யார் இது பண்ணி கேட்டிருக்கா அந்த இடத்துல போய் டைமண்ட்ஸை ஒட்டச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம மாஸ்டர் ஸோ வந்து நம்ம ஏப் கிங் பார்த்தா வந்து அந்த இடத்துல உடனே அதை பார்க்குற ரெண்டு பேருக்கும் மாஸ்டர் வணக்கம் சொல்லிட்டு நம்ம டைலான ஹீரோ சொல்லிட்டு அந்த இடத்துல நைட் மேர் கேண்டில் கிங். ஸோ நீ இன்னுமே இந்த மாதிரி குழந்தைத்தனமாக விளையாடி தான் இருக்கா, என்னை டேரெக்டாக எதிர்க்க முடியலன்ட்டு என் ஸ்டூடெண்ட் என் ஜூனியர் பக்கம் நீ இப்படி வருவேன்னா எதிர்பார்க்கல, ஸோ வெக்கமா இல்லையாடா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நின்று நம்ம ஏப் கிங்கை பார்த்து நைட் மேர் கேண்டில் வந்து கண் கிண்டல் பண்ணிருக்கான். இது நைட் மேர் கேண்டில் சொல்கிறான், சரி இந்த விஷயம் நடக்கிற மாதிரி தெரியுது, ரொம்ப பெரிய விஷயம்டா, என் பிரதர்ஸ் வந்தாங்கன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து மிரட்டிக்கிட்டு இருக்கா. உடனே நைட் மேர் கேண்டில் சொல்லுவார் இந்த இடத்துல அசால்ட்டாக இல்லைன்ற உனக்கு தைரியம் தான் கூப்பிட்றா, என் முன்னாடி வந்து உன் பிரதர்ஸை நிற்க சொல்லு, அவங்கெல்லாம் எனக்கு எதிர்த்து நிற்க தகுதியே இல்லை, முடிஞ்சா வர சொல்றா அப்படின்னு சொல்றதோட பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து இதோட வந்து முடிஞ்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லிட்டு போங்க. ஸோ நான் ஸ்க்ரீனில் வச்சிருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இம்மார்டல் லெவல் ஜெரோ குயின், அதாவது இன்சைட் கிளான் மதர் குயினோட அந்த ஒரு இமேஜ். ஸோ அது கண்டிப்பாக நல்லாவே இருக்குது. ஸோ அடுத்தடுத்த எபிசோட் நல்லா இருக்குன்னு நம்புறேன். ஸோ மறக்காம இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்து என்னடா அப்டேட்னா த்ரோன் ஆஃப் சீல் பார்த்தீங்கன்னா மூவி வந்து இருக்குது. ஸோ மூவி போட்டு தான் வந்து எபிசோட் போடணும், அப்போ தான் கரெக்டாக இருக்குது. அது வந்து மெயின் சேனல் தான் வந்து போட முடியும். மெயின் சேனல் வந்து காப்பிரைட் வந்து ஒரு வாரமாக வீடியோ போடலன்னு கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ தான் வந்து காப்பிரைட் வந்து இப்போ தான் அந்த இது வந்து எடுத்திருக்கான். உடனே வந்து இப்போ வீடியோ இப்போ அப்லோட் பண்ண முடியும். பட் ஆனால் இப்போ நான் அப்லோட் பண்ணேன் அப்படின்னா இப்போ நம்ம போடுறது கரண்ட் எபிசோடு. ஸோ திரும்பவும் கரண்ட் எபிசோடில் கொடுத்தோம் அப்படின்னா அது இன்னுமே பெரிய பிரச்சனை போய்விடும். ஸோ ஒரு ரெண்டு நாள் வந்து வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் ஆற போடுவோம். உடனே வந்து அடுத்தடுத்த எபிசோட் ரிலீஸ் பண்ணால் ஸோ திரும்பவும் காப்பிரைட் கொடுத்தோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது, சேனலுக்கு அப்புறம் பெரிய இதுவாகும். ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ நான் அந்த செகண்ட் சேனலில் இப்போது ஸ்டார்ஸ் அப்லோட் பண்ணால் பிடிடிஹெச் என்னால் முடிஞ்சால் இன்றைக்கி வந்து அப்லோட் பண்ணிடுறேன். த்ரோன் ஆஃப் சீல் ஒரு மூணு நாள் போட்டோம், அந்த மூவி அப்லோட் பண்ணி நான் வந்து பொறுமையாக பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் டேல்ஸ் ஆஃப் டிமான் காட்ஸ் பத்து முடிச்சிருக்கோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக அதுவுமே பண்ணுறேன். ஓகே பை பை. இந்த வீடியோக்கு மறக்காமல் உங்கள் லைக் வந்து கொடுங்க. நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க் எல்லாமே நம்ம மெயின் சேனலுக்குள்ளே போனீங்கன்னா அதில் வந்து இருக்கும். நான் போஸ்ட்டாக கூட போடுறேன்.
இந்த மறக்காமல் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye bye. அடுத்த எபிசோடும் தரமாக இந்த இடத்துல இருக்குது. ஃபைட்ஸ் கொடூரமாக இருக்குது. ஸோ எப்படி இருந்தால் அடுத்த எபிசோடு வரப்போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த எபிசோடு இருக்குங்க. பை பை. கமெண்ட் பண்ணிட்டு போங்கய்யா.